உங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த மகளிர் அணி கோயம்புத்தூர் பார்லிமெண்ட் கான்ஸ்டிடுவன்சிக்கு கேண்டிடேட்டா இருக்கக்கூடிய திரு அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு பேரணி மூலமாக மக்களின் ஆதரவை கேட்டுக்கொண்டு ஒரு நல்ல ஒரு பெரிய ஊர்வலமாக கோவை நகரத்திலே நடந்த நிகழ்ச்சியை நீங்க எல்லாரும் கண்ணார பாத்தீங்க. நீங்களும் தொடர்ந்து எங்களோட முன்னும் பின்னும் எப்படி இந்த ஊர்வலம் நடக்கிறது அப்படின்றத பார்த்துட்டு தான் வந்தீங்க. இதுக்கு முன்ன பேசின அண்ணாமலை அவர்களும் வானதி அவர்களும் ஒரு விஷயத்தை முன்னெடுத்து வச்சாங்க. மோடி ஐயாவுடைய ஒவ்வொரு மக்கள் சேவையை முன்னிட்டு செய்யக்கூடிய திட்டங்கள் ஒன்னொன்னும் மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கு. அதை பயனை அடைஞ்சவங்களே நிறைய பேரு முன் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இதுக்கு உதாரணமா இன்னைக்கு காலையில அவினாசியில தனி தொகுதி அவினாசி நீலகிரி தொகுதி, அங்க போய் நான் பெண்களிடையே அவங்களுடைய கருத்தை கேட்டேன். அவங்களே முன்ன வந்து எங்க ஊர்ல இது கிடைச்சிருக்கு, எங்க ஊர்ல பெருவாரியா எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு அப்படின்னு பலவேறு திட்டங்களை பற்றி அவங்களே எடுத்து சொன்னாங்க. நான் பேசுறதுக்கு முன்னாடி நான் பேச வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையும் பயனாளிகளே வந்து அங்க நின்னு பேசுறத கேட்கும் போது மக்களுக்கு போய் சேர வேண்டிய திட்டங்கள் எல்லாம் கூட கீழ்மட்டம் வரைக்கும் போய் சேர்ந்திருக்கிறத கேட்டா மோடி ஐயா திட்டம் மாத்திரம் போடல, அதுக்கு வேணுங்கிற பணம் மாத்திரம் கொடுக்கல, ஆனா அதை லாஸ்ட் வரைக்கும்
மைக் பரவாயில்ல, பேசுங்க மேடம்.
அங்க பிராக்சர் ஆன காலுப்பா
காலையில சாரி சாரிங்க
அந்த சேம் பாயிண்ட் அங்க
மேடம், மேடம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க மேடம்.
இல்ல பரவாயில்ல, அங்க பயனாளிகள் எல்லாருக்கும் கிடைச்சிருக்குன்றத கேட்ட போது திட்டம் மாத்திரம் இல்ல, அதுக்கப்புறம் அதுக்கு தேவைப்படுற நிதியும் ஒதுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு மாநிலத்திலையும் கூட அந்தந்த மக்களுக்கு போய் சேருதான்னு அவரோட மந்த்லி பிரகதி ப்ரோக்ராம் மூலம் பாக்குறாங்க. டிஸ்ட்ரிக்ட் அளவுல, மாவட்டங்கள் அளவுல கலெக்டரோட பேசி மக்களுக்கு போய் சேருதா இல்லையான்னு கேட்கக்கூடிய அந்த கவலையோட ஒவ்வொரு திட்டத்தையும் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க பிரதமர். அத இன்னைக்கு கண்ணால பார்க்க முடிஞ்சிச்சு. ஒரு தொகுதியில, இன்னொரு தொகுதியில பெண்களோட பேரணியில வரும்போது அவங்க எல்லாரும் கூட அதை பத்தி என்ன ஆனந்தமா உற்சாகமா கை கொலுக்கி அண்ணாமலை அவர்களிடம் வந்து எங்களுக்கு சிக்னேச்சர் போட்டு கொடுங்க, உங்களோட ஆட்டோகிராஃப் கொடுங்கன்னு கேட்கிற அளவுக்கு அந்த கேண்டிடேட் பிரதமரோட ஐடென்டிஃபை ஆற வரைக்கும் மக்களிடையே ஒரு நல்ல ஒரு கனெக்ஷன் கிடைச்சிருக்கு. அதனால எனக்கு இன்னைக்கு கோவையில இந்த தொகுதியில இந்த பெரும் ஒரு ஊர்வலத்தின் மூலமாக மக்களுடைய ஒவ்வொரு கடையில இருந்து வெளியில வந்து பார்த்து கை வேவ் பண்ணிட்டு அவங்க சொல்றதுல இருந்து கிளியரா தெரியுது, நல்ல ஒரு பிரதமர், நல்ல ஒரு மாநில தலைவர், அதோட இல்லாம தோழமை கட்சிகள் எல்லாரும் எங்களோட ஒத்துழைச்சு நல்ல ஒரு லோக்சபா எலெக்ஷன் நடக்க போது மக்கள் ஆதரவு கிடைக்கும். அண்ணாமலை அவர்கள் பெரும் மெஜாரிட்டியோட ஜெயிச்சு வருவார்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நன்றி.